பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி இன்றைய தினம் அவதூறு வழக்கொன்றை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து 100 மில்லியன் ரூபாய் நஷ்ட ஈடு கோரிக்கை விடுத்தார். யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் இன்று குறித்த வழக்கு தொடர்பில் கட்டாணை வழங்குவதற்காக நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் வழக்கு எடுக்கப்பட்டது. இதன்போது வழக்காளி சார்பில் சட்டத்தரணி தினேசின் அனுசரணையுடன் சட்டத்தரணி கலாநிதி குருபரன் ஏற்பாடாகியிருந்தார். வழக்காளியான வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தி தடுப்பு காவலில் இருந்தபோது அங்கு அவருக்கு நிகழ்ந்த விடயங்கள் தொடர்பில் அவதூறாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் சொல்லப்பட்ட விடயங்கள் மற்றும் ramanathan archchuna யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நுழைந்து வைத்திய சத்தியமூர்த்தியுடன் சில வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டு அவருடன் பிணக்கு உட்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் ramanathan archchuna தன்னுடைய முகப்புத்தகத்தில் வெளியிட்ட காணொலி ஊடாக அவதூறு பரப்பப்பட்டதாக மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டு வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. ramanathan archchuna தொடர்ந்தும் வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்திக்கு எதிராகவும் அவருடைய மாண்பு மற்றும் கீர்த்திக்கு பங்கம் விளைவிக்கும் கருத்துக்களை தெரிவிப்பதாகவும் மன்றில் தெரிவிக்கப்பட்டது. அவரால் கூறப்படும் கருத்துக்களில் எந்தவிதமான உண்மையும் இல்லை என்பதோடு அடிப்படை அறமற்ற நபர் ஒருவருடைய கருத்தாகும் என்று வழக்காளி சத்தியமூர்த்தி தனது சத்திய கூற்றில் தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் சட்டத்தினையும் நீதிமன்றங்களினால் வழங்கப்பட்ட தீர்ப்புகளையும் சுட்டிக்காட்டி நீண்ட சமர்ப்பணம் வழக்காளி சார்பில் மன்றில் முன்வைக்கப்பட்டது. மேலும் வழக்காளியானவர் தனது சத்திய கூற்றிலேயே தனது நோக்கம் எதிராளியான ramanathan archchuna பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலே, குடிமகன் என்ற வகையிலே அல்லது பொது நிறுவனங்களை பொறுப்பு கூற வைக்க வேண்டுமென்ற நியாயமாக செயற்படும் இடத்து அவற்றுக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை என்றும் பொய்யான வகையிலும் அவதூறான வகையிலும் அவரால் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் தொடர்பில் கட்டளையாக்கப்பட வேண்டுமென கோரப்பட்டிருந்தது. குறித்த விடயங்களை செவிமடுத்த நீதிபதி வழக்காளியால் கூறப்பட்டவாறு அவருக்கு எதிராக அவதூறான கருத்துக்கள் எதனையும் தெரிவிக்கக்கூடாது என எதிராளி ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்தார். இது ஒரு முகமாக வழக்காளி தரப்பை மட்டும் கேட்டு வழங்கப்படும் கட்டாணை என்பதால் இது தொடர்பான அறிவித்தல் எதிராளிக்கு வழங்கப்பட்டுள்ளது. கட்டாணை எதிர்வரும் 30ஆம் திகதி வரை வலிதாக இருக்கும். அன்றைய தினம் அதனை நீடிப்பதா இல்லையா என்பது தொடர்பிலான தீர்மானத்தினை நீதிபதி எடுப்பார். இது தொடர்பில் எதிராளி ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு கட்டளையின் பிரதியையும் அறிவித்தலையும் வழங்குமாறு மன்று கட்டளையிட்டுள்ளது. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் தேவைப்பாடுகள் மற்றும் மேம்பாடுகள் தொடர்பில் மருத்துவமனையின் நோயாளர் நலன்புரி சங்கத்தினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று மாலை இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் பிரதம செயலாளர் இ. இளங்கோவன், சுகாதார அமைச்சின் மூத்த உதவி செயலாளர் சாந்தசீலன், சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் பத்திரன, யாழ்ப்பாண போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் மருத்துவர் சத்தியமூர்த்தி, யாழ்ப்பாண மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் ஆ. கேதீஸ்வரன், சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் பதில் பொறுப்பு மருத்துவ அதிகாரி ரஜீப் ஆகியோருடன் நலன்புரி சங்கத்தின் பிரதிநிதிகளும் பங்கேற்றனர்.